ஓகே, சங்கீதம் தொண்ணூறு ஒன்றிலிருந்து பனிரெண்டு. இதனுடைய தலைப்பை நாம கொடுத்திருக்கிறது எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். அதுதான் தலைப்பு, எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். அதற்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லப்படுது, நாங்கள் நாண நாங்கள் நாண இருதயம் உள்ளவர்களாகும்படி. ஆக்சுவலா அவர் வாசித்து தான் கரெக்டான, அதை தான் நான் சொல்லான்ட்டு இருந்தேன். எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும் அப்படின்னா அவர் என்ன கேட்கல, சம்திங் ஸ்பெஷல். ஏன்னா கடவுளுடைய ஜபத்துல மாதிரி ஜபம் மாடல் பிரேயர்ல இயேசு ஜபிக்கும் பொழுது ஜபித்தாரு, அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். ஆனா அந்த வார்த்தை இங்க யூஸ் பண்ணல. நாங்கள் நாண இருதயம் ஆகும்படி எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும்னு அவர் கேட்கல. அவர் கேட்டதான வார்த்தை போதித்தருளும். போதனை என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன் அது அவ்வளவு இம்பார்ட்டன்ட்? இந்த காரியத்தை அவர் ஏன் கேட்கணும், அல்லது இன்றைய நாளில் நாம ஏன் அதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்கு உண்டானதான விஷயங்களை நம்ம ஒன்றொன்றாய் நம்ம பார்த்து கொண்டே வரலாம். ஆக்சுவலா எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். The teachers, the teachers அப்படின்றதான வார்த்தையை புதிய ஏற்பாட்டில் எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? மோசே கேட்டதான இந்த வார்த்தையை யாராவது எவரிடமாவது இந்த வார்த்தையை கேட்டதா படிச்சதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை அப்படின்னா இயேசுனுடைய சீடர்கள், லூக்கா பதினொன்னுல வாசிக்கலாம். இயேசுனுடைய சீடர்கள் இயேசுனிடத்துல வந்து, ஆண்டவரே, யோவானுடைய சீஷர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? ஜெபிக்கிறாங்க. சோ யோவானுடைய சீடர்கள் ஜெபிப்பது போல ஜெபித்தது போல நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணுங்க, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். சோ ஒன்றாவது வசனம் பாருங்க, லூக்கா பதினொன்னு ஒன்று. ஆக்சுவலா சொல்ல போனா லார்ட் டீச்சர்ஸ் டு ப்ரே, அதான் அங்க சொல்லப்பட்டதான வார்த்தை, லார்ட் டீச்சர்ஸ் டு ப்ரே. நாங்கள் ஜெபிப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும். இது புதிய ஏற்பாட்டினுடைய காரியம். பழைய ஏற்பாட்டுல மோசே கேட்கக்கூடியதான காரியம், ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாட்களை எண்ணக்கூடியதான அறிவை எங்களுக்கு, தானத்தை எங்களுக்கு போதித்தருளும். போதித்தருளும் எனக்கூடியதான டீச் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஆங்கில வார்த்தைக்கு போதித்தருளும் என்று சொல்லக்கூடியதான தமிழ் வார்த்தைக்கு எபிரேய பதம் யாடா என்று சொல்லக்கூடியதான வார்த்தை, ஒய்ஏடிஏ.
யாடா. யாடா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அறிய செய்தல், உணர்த்துதல், அனுபவத்தோட கூட அறிவுறுத்துதல். இல்லை அப்படின்னா ஒரு ஆழமான அறிவை நாம் செய்யப்படும் செயல்களுக்கு உணர்த்தும்படியாக உள்ள புகுத்துதல். இதுதான் பேரு போதித்தருளும். ஒரு உதாரணம் சொல்ல போனா, ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு போதிக்கிறாங்க. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு போதிப்பதனுடைய, சொல்லிக் கொடுப்பதனுடைய, டீச் பண்ணுவதனுடைய அர்த்தமே என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்லக்கூடியதான விஷயத்தை அவங்க கேட்டு கற்று உணர்ந்து தங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக அவங்க என்ன பண்ணணும், கொண்டு வரணும். தங்களுடைய அதை சொல்ல உணர்ந்து அவங்களுடைய செயலுக்குள்ளாக கொண்டு வரணும். அதற்காக தான் போதிக்கிறாங்க. அப்போ மோசே கேட்கிறாரு, ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாட்களை எண்ணக்கூடியதான நாணத்தை அல்லது அறிவை எங்களுக்கு என்ன பண்ணுங்க, போதியுங்க. ஸோ இந்த நாளில் இது நமக்கு தேவைப்படக்கூடியதான ஒரு மிக முக்கியமான ஒரு ஜெபமா இருக்கு. சங்கீதம் தொண்ணூறு ஒண்ணு டைட்டில் பாருங்க.
தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம்.
தேவனுடைய மனிதனாகிய மோசேவனுடைய ஜெபம். ஒரு ஸ்பெஷல். என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, மோசே பாடுறதான ஒரே ஒரு சங்கீதம் இது. மோசேயோட பேர் அதுல ஒரே ஒரு இடத்துல மாத்திரம்தான் இருக்கு. ஒரே ஒரு சங்கீதத்தை அவர் பாடி இருக்கிறார். சங்கீத புத்தகத்துல அவர் இடம்பெற்றிருக்கிறார். ஆனா இது ஒரு ஜெபம். தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் தோன்றுவதற்கு முன்பாக மோசேவுடைய ஜெபம் என்ன பண்ணப்பட்டிருக்கு, இங்க சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு காரியத்தை நமக்கு சொல்ல வேண்டியதான ஒரு விஷயம். சோ ஏன் இந்த ஜெபம் இன்றைய நாள்ல நமக்கும் தேவை அப்படின்னா, நம்ம வாழ்நாள் எவ்வளோன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அல்லது நம்முடைய வாழ்நாள் எவ்வளவு காலம் என்பதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில நாம் கொடுக்க வேண்டியதான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம நடப்போம். அதாவது எந்தெந்த விஷயத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த விஷயத்தை நம்ம அலட்சியப்படுத்தாம நாம இருக்கணும், எந்தெந்த காரியங்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்து நாம செய்ய வேண்டும் என்பதான காரியத்துல நாம ரொம்ப கவனமா இருப்போம். உதாரணம், நான் சர்ச்சிலிருந்து பேசுறதுனால, ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து உங்களுக்கு உதவி செய்வதனால, நான் கடவுளுடைய காரியத்தை குறித்து தான் அதிகமாக உங்களுக்கு நான் போதிக்கவோ அல்லது காட்டவோ நான் விரும்புகிறேன். நாம் நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய விஷயங்களுக்கு, கடவுளுடைய காரியங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கிறோம், அல்லது எந்த அளவுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்காம நம்ம அலட்சியமா இருக்கிறோம், அல்லது எதை காரணம் காட்டி நாம தள்ளி போட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, இந்த வாழ்நாளை குறித்தான எண்ணங்கள் தான். என்ன வாழ்நாளை குறித்தான எண்ணங்கள் அப்படின்னா, இந்த வாரம் வரலன்னா என்ன, அடுத்த வாரம் ஆலயத்துக்கு போய்க்கலாம், இன்னைக்கு ஜெபம் பண்ணலாம் என்ன, நாளைக்கு இருக்கு, நாளைக்கு நாம ஜெபம் பண்ணிக்கலாம், இந்த வாரம் ஊழியத்துக்கு போகல என்ன, அடுத்த வாரம் ஊழியத்துக்கு நாம போய்க்கலாம்னு சொல்லிட்டு நம்முடைய நாட்களை மனதில் வைத்து கொண்டு நாம கடவுளுடைய காரியத்தை நாம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம், அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
இதை இன்னும் சரியான முறையில் புரிந்து கொள்வதற்காக தான் அங்கே நோட்டீஸ் போர்டில் ஒரு சின்ன ஒரு சார்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதான ஒரு சார்ட்டை உங்களுக்கு நான் முன்னாடி அங்கே நான் வரைஞ்சிருக்கிறேன். மேலே அந்த வசனத்தை நான் போட்டிருக்கிறேன். சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டு நான் போட்டிருக்கிறேன். இதோடு கூட இதை ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம புரிந்து கொள்வதற்கு நமக்கு வசதியாக இருக்கும். சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டு சொல்லப்பட்டதான காரியம்,
நாட்கள் நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தாவது வசனத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? பத்தாவது வசனம் சொல்லுது, எங்களுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால ஒருவேளை எண்பது வருடம். ஒரு வருடத்து ஒரு வாரத்திற்கு எத்தனை நாட்கள் ஐயா? ஏழு நாட்கள். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை வரும். அதுல அந்த சார்ட்ல தான் இருக்கும். சனி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை வரையிலும் ஏழு நாட்கள் அதுல போடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு வாரத்தினுடைய ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய ஆயுசு நாட்களுடைய பத்து வருடங்களை குறிக்கும். நான் சொல்றது புரியுதா? ஒவ்வொரு வாரமும் நம்ம ஆயுசு நாட்களை ஒவ்வொரு பத்து வருடங்களை குறிக்கும். அப்படின்னா முதலாவது ஞாயிற்றுக்கிழமை பத்து வயசு, தென் அடுத்து செவ்வாய்க்கிழமை பதினொன்னுல இருந்து இருபது வயது. ஸோ எழுபது வயதிற்கு உண்டான காரியங்கள் அதில் இருக்கு. அங்கே ஏஎம் அந்த பிஎம் நான் போட்டிருப்பேன். அந்த காலையில ஒரு நாளைக்கு எப்போ தொடங்குது? ஒரு நாள் விடியற் காலை ஜீரோ ஜீரோ ஒன். அந்த அதிகாலை ஒன்னுல இருந்து அந்த twelve eleven fifty nine A M இருக்கு இல்லையா, அது வரைக்கும் பிறந்தவங்க எல்லாமே மொதல் காலத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். அந்த பன்னிரெண்டு மணியிலிருந்து அந்த சாயங்காலம் சந்தியா வேலைன்னு சொல்றாங்க இல்லையா, ஆறு மணி வரைக்கும் ஏழு மணி இருட்டு கட்டுறல ஒரு மப்பு மந்தாரமா இருக்கும், முழு இருட்டாகாம இருக்கு இல்லையா, அது வரைக்கும் வந்தது ரெண்டாவது இருக்கக்கூடியதான பிஎம். ஸோ அந்த ஏழு மணிலேருந்து தென் அடுத்து eleven fifty nine point fifty nine வரைக்கும் வர்றது அடுத்த பிஎம். ஓகேவா? இந்த மூணு கேட்டகரி. ஸோ இப்போ நாம உங்களுடைய வயதை கணக்கில் வச்சுக்கிட்டு எந்த வாரத்தினுடைய நாட்களை எந்த நாட்களை இருக்கிறான்னு மாத்திரம் நீங்க நினைச்சுக்கோங்க. ஒருவேளை பதினொன்னுல இருந்து இருபது வயதிற்குள்ளாக இருக்கிறீங்கன்னா நீங்க செவ்வாய்க்கிழமை இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். இருபத்தொரு வயதுல இருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா புதன்கிழமை இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். முப்பத்தொரு வயதுல இருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபது வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அறுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபது வரைக்கும் இருக்கிறீங்கன்னா சனிக்கிழமை இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். எழுபதுல இருந்து எண்பது அப்படின்னா கிரேஸ் பீரியடு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். இதுல நீங்க காலையா மாலையா இரவு வேலையா உங்க வயசு அதுல புட் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கு வாழ்வதற்கு என்பதை நீங்க கணக்கில் வச்சுக்கோங்க.
ஒருவேளை ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்னா வெள்ளிக்கிழமை இருக்கிற இருக்கிறது ஒரே ஒரு நாள் தான், ஞாயிற்று சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து கிரேஸ் பீரியட், பலருக்கு கிடைக்கலாம் கிடைக்காமையும் போகலாம். ஏன்னா ஆயுசு நாட்கள் எழுபது, ஆனா பலத்தின் மிகுதியால் தான் எண்பது. கிரேஸ் பீரியட்ல கணக்கு வைக்க முடியாது. இருக்கக்கூடியது ஒரே ஒரு நாள் தான். நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை இருக்கிறீங்க, உங்களுக்கு இருக்கிறது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாள் தான். நாளைக்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னா, நாளை மறுநாள் நான் இருக்கிறேன் என்று சொன்னா, என்னோட வாழ்க்கையினுடைய காரியங்களை எந்த அளவுக்கு கவனம் கொடுத்து எப்படி நான் செயல்படுவேன்? இப்ப பன்னெண்டாவது வருஷத்து வார்த்தையினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். இப்ப நாள் இருக்குன்னு தான் நம்ம ஆடிட்டு இருக்கிறோம், நாள் இருக்குன்னு தான் நம்ம தள்ளி போட்டுட்டு இருக்கிறோம், இன்னும் நாள் இருக்குன்னு தானே எல்லா விஷயத்திலும் நம்ம அலட்சியம் காட்டிட்டு இருக்கிறோம். ஒரு நாள், ரெண்டு நாள். யோபு பதினாலு ஒன்றாவது வசனம். ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவன். சேம் அதே வார்த்தை தான் அங்க போடப்படுது. ஆயுசு நாட்கள் எழுபது, பலத்தின் மிகுதியால எண்பதா இருந்தாலும் வாழ்நாள் வருத்தமும் சஞ்சலமும் தான். சோ வாழ்நாள் குறுகினவன், சஞ்சலத்தோடு கூட இருக்கக்கூடியவன். ரெண்டாவது வசனம், ஐந்தாவது வசனங்க, ஐந்தாவது வசனங்க. ஓகே, அவனுடைய நாட்கள் இவ்வளவுதான் அப்படின்றது என்ன ஆயிடுச்சு? Already fixed. அங்க பார்கெயினும் கிடையாது, தள்ளுபடியும் கிடையாது. இந்த ஃபிக்ஸட் பிரைஸ் அந்த மாதிரி நம்ம ஆயுசு நாட்கள் எவ்வளவுதான் ஆல்ரெடி நமக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளவு நாட்கள்? கடவுளுடைய கிருபை எழுபது வயது. அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையை நாம முடிச்சுக்கிறோம் அப்படின்னா கடவுள் கொடுத்ததான இந்த உடம்ப அல்லது இந்த வாழ்க்கைய நம்ம சரியா கவனிக்கலன்னு சொல்லி தான் அர்த்தம். அதுல நானும் ரொம்ப வீக்கு தான். சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, சரியான டைம் நான் அட்ஜஸ்ட் பண்ணதில்லை. ஆகவே இதை எனக்கு சொல்வதற்கு தகுதி இருக்குன்னு கூட நான் நினைக்கல. ஆனாலும் நான் சொல்றேன், கடவுள் உங்களுக்கு கொடுத்ததான சரீரத்தை நல்ல முறையில் பாதுகாத்துக்கோங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அப்புறம் இவன் அல்பாயுசிலே போயிட்டான்னு சொல்லி கடவுளை குறை சொல்லாதீங்க. அவர் வெரி ஜெனரஸா இருக்கிறார். எழுபது வயது எண்பது வயது கொடுத்திருக்கார். நோவா காலத்துல சொன்னார் நூற்றி இருபது வயதுனார். நோவா காலத்துல நூற்றி இருபதுனார். அப்படியே குறைஞ்சது இன்னைக்கு வந்து எழுபது வயது வரைக்கும் இந்த உடம்ப அல்லது இந்த சரீரத்தை அல்லது இந்த நாட்களை நேரத்தை நாம சரியான முறையில பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோவே, நம்மளே தான் கடவுள் கொடுத்ததான வாழ்க்கை ஆயுசு நாட்கள் நாமளே குறைச்சிட்டு இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோ, வாழ்நாட்கள் குறிக்கப்பட்டிருக்க ஆகையால்.
ஆக குறிக்கப்பட்டதான ஒன்று இதுல இந்த நாட்களில் நான் மூணாவது நாள்ல இருக்கிறேனா, நாலாவது நாள்ல இருக்கிறேனா, அஞ்சாவது நாள்ல இருக்கிறேனா, ஆறாவது நாள்ல இருக்கிறேனா, எந்த நாளில் நான் இருக்கிறேன், எந்த நாள் இருக்கக்கூடியதானா எந்த அளவிற்கு கடவுளுடைய விஷயத்துல நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன். ஒருவேளை என்னுடைய வாழ்நாட்களை நான் அறிந்திருக்கிறேன், என்னுடைய நாட்களை நான் அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா கடவுளுடைய விஷயத்திற்கு நான் முக்கியத்துவம் தருவேன். ஏன்னா கடவுள் நிலையானவர், கடவுள் நிலையானவர். ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம் வாங்க. சங்கீதம் தொண்ணூறு ஒன்று இரண்டு. சோ இரண்டு வசனத்துல புரிய வைக்கிறார். தேவரீர் நீர் தலைமுறை தலைமுறையாய் எங்களுக்கு என்ன சொல்ல வர்றார்? நாங்க இருக்கலாம், இல்லாம போகலாம். ஒருவேளை எனக்கு முன்னாடி இருந்தவங்க இல்லாம போயிட்டாங்க, என்ன பெற்றோர்களோ அல்லது என்னை பெற்றோர்களை பெற்றவர்களோ அல்லது சோ யாரோ இல்ல. ஆனா நீங்க எப்பொழுதுமே இருக்கிறீங்க. தேவரீர் நீர் தலைமுறை தலைமுறையாய் எங்களுக்கு நீர் அடைக்கலமானவர். அடுத்தவங்க சொல்றாங்க, பர்வதங்கள் தோன்றும் முன்னும் பூமி உலகத்தை உருவாவதற்கு முன்னும் நீரே அனாதியாய். இந்த அனாதியாய் அப்படின்றதான தமிழ் வார்த்தைக்கு ஆங்கில வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அந்த வார்த்தை வந்து தானியேல் புத்தகத்தை நம்ம வாசிக்கலாம். ஆன்சியன் டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. படிச்சிருக்கீங்களா என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. கடவுளை குறித்து பேசுவங்களுக்கு சொல்லுவாங்க. அவர் அனாதி, ஆன்சியன் டேஸ், அனாதியாய் என்றென்றைக்கும் அவர் இருக்கிறவர். ஸோ மோசே இந்த பன்னிரெண்டாவது வசனத்தை சொல்வதற்கு முன்னாடி தன்னுடைய நிலையையும் கடவுள் யார் என்பதையும் புரிந்து சொல்லக்கூடியதான வார்த்தைகள். ஆண்டவரே, நீங்க தலைமுறை தலைமுறையா இருக்கிறீங்க. இந்த உலகம் உருவாவதற்கு முன்னாடி இருந்து நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தான் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஆட்கள். எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய வாழ்நாள் என்பது இல்லவே இல்லை. அப்ப என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதான கடவுளுக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஓடிட்டு இருக்கிறோமா, இல்ல நிலையில்லாத இந்த குறுகினதான வாழ்க்கையின் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதான கடவுளுடைய காரியத்துல நாம அலட்சியப்படுத்தி கொண்டு நாம இருக்கிறோமா? மோசேவுடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதான காரியம் அதுதான். நமக்கெல்லாம் ஒரு கால வரம்பு இருக்கு, நமக்கெல்லாம் ஒரு டைம் பீரியட் இருக்கு. ஆனா கடவுளுக்கு டைம் பீரியட் கிடையவே கிடையாது. அவர் எந்த காலத்திற்குள்ளாகவும் அவரை அடைத்து வைக்க முடியாது. அந்த இந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்ல தியாலஜி வேர்டு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி தெரியாது. அவதாரம் சொல்லி ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்கு இல்லைங்களா? அவதாரம். மனி இயேசுவானவர் மனித அவதாரமா இந்த பூமியில வந்தார்னு சொல்லி இருக்கு இல்லையா? கேள்விப்பட்டிருக்கு இல்லையா? இந்த அவதாரம்ன்றதான வார்த்தையுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா?
ஆனா இந்த அவதாரத்திற்கு நாம சொல்லக்கூடியதான அல்லது வேதம் அல்லது பைபிள் அல்லது இறையில் கற்றுக் கொடுக்கக்கூடியதான வார்த்தையின் அர்த்தம் என்னன்னாது நமக்கு தெரியுமா? ஸோ கடவுள் இயேசு மனிதனாய் இந்த பூமியில அவதரித்தார். பாடுறோம் இல்லையா? அவதரித்தார். அவதாரம், மனித சாயல மனித உருவம் எடுத்து வந்தார். ஸோ அவர் எப்போ வந்தார்? ஸோ ஒரு டைம் நம்ம குறிச்சிட்டோம். எப்போ குறிச்சிட்டோம்? டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நாமளே ஏற்படுத்தி வச்சுக்கிட்டோம். இருபத்தஞ்சாம் தேதி அவர் பிறந்தார். எப்போ இறந்தார்? மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் அவர் இறந்தார். ஸோ ஒரு ஒரு டைம் பீரியடுக்குள்ளே அவரை நாம் அடைச்சிட்டோம். ஆனால் அதை குறித்து பேசுவதால், அவதாரம் என்பது அதை குறித்து பேசுவதே அல்ல, அந்த காலத்தை குறித்து பேசவே பேசாது. பைபிள் ஸ்டடியில் நான் உங்களுக்கு நான் எடுக்கிறேன். ஆனால் ஜஸ்ட் ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் போட்டு வைக்கிறேன். கடவுளுக்கு கால நேரங்கள் கிடையாது. அவர் எப்பொழுதும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், நீடித்திருக்கிறவர், இருக்கிறவர். ஆனா அடுத்து நிலைத்திருக்கக்கூடியதான ஒரு விஷயத்தை அவர் காட்டுறார் அப்படின்னா நிலையில்லாத இன்னொரு விஷயத்தையும் அவர் காட்டுறாரு. மூணாவது வசனத்துல இருந்து ஆறாவது வசனம் வரையிலும். ஓகே, மூணுல இருந்து ஆறு சொல்றாரு, கடவுள் நிலையானவர், நித்தியமானவர், என்றென்றைக்கு இருக்கிறவர். ஆனா மனுஷன் வாழ்நாள் குறுகினவன். அதுக்கு அழகா சொல்றாரு, நீர் மனிதனை மண்ணில உருவாக்கி மண்ணுக்கு திரும்ப என்று நீங்க சொல்லி இருக்கிறீங்க. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை போல இல்லை ஆண்டவரே, எங்க வாழ்க்கை எப்ப வேணாலும் முடியலாம். அது ஒரு புல்லை போல இருக்கு, அது ஒரு நிழலை போல இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா எட்டு ஒன்பதாவது வசனத்துல பாருங்களேன், ஒரு கதையை போல எங்களுடைய வருஷங்களை நாங்க என்ன பண்ணிட்டோம், நாங்க கழிச்சிட்டோம். ஸோ நிலையான ஒரு காரியத்தை காட்டுறாரு, நிலையில்லாத ஒரு காரியத்தை காட்டுறாரு. நாம எங்கிருந்து வந்தோம், எங்க போக போறோம் அப்படின்னு தானே எண்ணத்தையும் நம்முடைய மனதில் வைக்கிறார். மண்ணிலிருந்து வந்தோம், ஒரு நாள் நிச்சயமாக மண்ணுக்கு நாம போக போறோம். எப்போ வந்தோன்றது நமக்கு தெரியும், ஆனா எப்போ போறோன்றது நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நம்முடைய ஆயுசு நாட்கள் எல்லாம் நிழலை போல இருக்கு, ஒரு நாள்ல முளைச்சி வாடி போற புல்லை போல பூவை போல இருக்கு, ஒரு கதையை போல இருக்கு. யோபு புத்தகம் இன்னும் நல்ல உதாரணம். நெய்கிறவன் தறிகளை ஏறுகிற நாடா போல இருக்குன்னு சொல்லுவார். நெய்கிறவன் நெய்கிற தறியில் எரிகிறதான நாடா. ஒருவேளை இந்த காலத்துல அல்லது இப்பத்த மக்களுக்கு உங்களுக்கு புரியுதோ என்னவோ எனக்கு தெரியல. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வேட்டி, ஷர்ட்டு, சாரி இன்னும் ஒரு சில இடங்கள்ல கைகளில் நெய்யறாங்க. இப்பெல்லாம் பவர் லூம் வந்துருச்சு, அதனால உங்களுக்கு தெரியல. முன்னெல்லாம் கைகளில் தான் அது என்ன பண்ணுவாங்க, அது செய்வாங்க. ஆல்ரெடி எங்களுடைய அத்தையெல்லாம் அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. நானும் அதுக்கு உண்டான காரியங்களை பார்த்துருக்கேன். எனக்கு அனுபவங்கள் இருக்கு. கைகளில் ராட்டை சுற்றி அந்த நூல் பிடிச்சதான காரியமோ இல்லை அந்த குழிகளில் உட்காந்து அதை பிடிச்சி இழுத்து காலில் பெடலை மாற்றி போட்டு நாடா விட்டதானவோ எனக்கு நிறையாவே இருக்கு.
அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள எல்லாமே போடணும். கை இழுக்கணும், காலில் ரெண்டு லெக் பெடல் இருக்கணும். ஆல்டர்னேட்டிவா நீ ரைட் சைடு அழுத்தினா லெஃப்ட் சைடு ஓப்பன் ஆகும், லெஃப்ட் சைடு அழுத்தா ரைட் சைடு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த சைடு அமுத்தி இந்த சைடு நாடா விட்டா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இந்த சைடில் வந்து என்ன பண்ணும், பிடிக்கிறதுக்கு இந்த காலை ரைட் காலை ஓப்பன் பண்ணணும். அதுக்குள்ள ஒரு அடி அடிக்கணும். முன்னாடி இருக்கக்கூடியதான கட்டையை அந்த நூல் நாடா வழியா போகக்கூடிய நூலை இழுத்து நான் ஒன்று சேர்த்தணும். அது ஒரு நொடியில நடக்கக்கூடியதான ஒரு விஷயம். உட்காந்து ரொம்ப நேரம் எடுத்து அப்படி டைம் எடுத்து செய்யக்கூடியதான காரியங்கள் அல்ல. அப்போ யோபு சொல்லும் பொழுது நாம நினைக்கக்கூடியதான விஷயங்களால தான் மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் என்னது, நெய்கிறவன் தறியில எரிகிறதான நாடா போல ஒரு நிமிஷம். ஸோ ஒன்னாவது வசனத்துல கற்றுக் கொடுக்கிறார், நிலையான தேவன் மீது உங்களுடைய நம்பிக்கையை வைங்க, நிலையான தேவன் மீது உங்களுடைய கண்களை வைங்க, நிலையான தேவனுடைய காரியங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வாழ பாருங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை நிலையில்லாதது. இந்த நிலையில்லாத ஒரு வாழ்க்கையில தேவனுக்காக நாம் செய்வது எதுவோ அந்த காரியங்களும் நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய நல்லது கெட்டது தான் நம்மளோட வரப்போகுது. இந்த நிலையில்லாத வாழ்க்கையில குடும்பத்திற்காக மற்றதற்காக செய்யப்படக்கூடியதான எந்த ஒரு காரியங்களும் முக்கியமானது அல்லன்னு நான் சொல்ல வரல, முக்கியமானது. ஆனா மிக முக்கியமானது எது நின்று நமக்காக பேசும் அப்படின்றது தான். ஸோ மண்ணாய் இருக்கக்கூடியதை நாம் மண்ணுக்கே திரும்ப வேண்டியதான காலங்களுக்குள்ளாக செய்ய வேண்டியதான நல்ல விஷயங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா? குறிப்பா கடவுளுடைய காரியத்துல நாம முக்கியத்துவம் கொடுத்து நாம நடந்து கொண்டிருக்கிறோமா? இல்லைங்க, எங்களுடைய கஷ்டங்க, எங்களுடைய பிரச்சனைகள், நாங்களாம் இப்படிதான் இருக்குன்னு நினைச்சாலும் அது விடலை அப்படின்னா அதற்குண்டான காரியத்தை தான் பின்னாடி பேசுறாரு. ஏழாவது வசனத்திலிருந்து என்ன சொல்றாரு? ஏழாவது வசனம் ஏழு பதினொன்னு வரைக்கும், நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரத்தினால் நாம கலங்கி நிற்கிறோம். ஸோ பதினோராவது வசனம் வரையில் அவர் என்ன சொல்ல வர்றார்? மோசே சொல்லக்கூடியதான விஷயம், பாவங்கள் நம்முடைய பலவீனங்கள் கடவுளுடைய கண்களுக்கு முன்பாக மறைவாக இல்லவே இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு பாவி என்பதை அவர் என்ன பண்றாரு? நினைவு கூறுகிறார். பாவத்தினால் வரக்கூடியதான தண்டனையை அவர் என்ன பண்றாரு? நினைவு கூறுகிறார். பாவத்திலிருந்து அதற்குண்டான விடுதலையும் ரட்சிப்பை அவர் என்ன பண்றார்? நமக்கு கொடுக்கிறார். சொல்ல வேண்டியதான விஷயம் அல்லது புரிஞ்சிக்க வேண்டியதான விஷயம், பாவம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கஷ்டங்களையும் கொண்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதிலிருந்து கடவுள் நம்மளை மீட்டெடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறதான பொழுது, மீண்டும் மீண்டுமாக நாம் தவறுகளை நாம் செய்கிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து அதே பிரச்சனைகளும் அதே போராட்டங்களும் தான் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நாம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆகவே இது பாவத்தினுடைய விளைவால் வந்ததான சஞ்சலமோ வருத்தமோ வேதனையும் கடவுள் கொடுத்ததான கிருபையினால இலவசமாய்ப்பட்டதான ரட்சிப்பினால அது விலகி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குது அப்படின்னா, வருத்தமான நேரங்களில் சஞ்சலமான நேரங்களில் அது நமக்கு நிம்மதியை தருது அப்படின்னா, அந்த காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம இன்னும் நிலையில்லாத காரியத்திற்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, இன்னும் என்னுடைய வாழ்நாள் எப்படிப்பட்டது என்பதை இன்னும் நான் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறேன். அப்ப தேவை எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்நாள் எப்படிப்பட்டது அல்லது எவ்வளவு நாட்கள் என்பதை அறிந்து உணர்ந்து என்னுடைய வாழ்க்கையினுடைய செயல்களின் மூலமாக அனுபவமாக அதை நான் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும். அதை தான் பன்னிரெண்டாவது வருஷத்தை ஜெபமா கொண்டு வந்து முடிக்கிறார். செய்ய வேண்டியது என்னன்னா, கவனம் கொடுக்க வேண்டியது என்னன்னா, நல்லதொரு ஜெபம் அல்லது நல்லதொரு வேண்டுதல் அல்லது நல்லதொரு விண்ணப்பம் கடவுள்கிட்ட. ஆண்டவரே, நீங்க நிலையானவங்க, நாங்க நிலையற்றவர்கள். காரணம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதான பாவமோ அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதான என்ன சொல்றது உமக்கு பிடிக்க பிடிக்காத செயல்களோ இன்னும் எங்க வாழ்க்கையில வருத்தத்தை வேதனையும் கொண்டு வந்தாலும் நாங்க வாழக்கூடியதான வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள், இந்த நாட்களில் உமக்கு கொடுக்க வேண்டியதான கனத்தை அல்லது உங்களுக்கு செய்ய வேண்டியதான காரியத்துல நாங்க இன்னும் முக்கியத்துவம் கொடுத்து நாங்க செய்வதற்கு எங்களை நீங்க பலப்படுத்துங்க, எங்களை நீங்க வழி நடத்துங்க, எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்கணும். அதனாலதான் சங்கீதத்துல மேல தலைப்பு இது மோசேயினுடைய ஜெபம். மோசேயினுடைய ஜெபம். ஒரே ஒரு சங்கீதம், ஒரே ஒரு பாடல், அது ஜெபமாய் அமைக்கப்பட்டதான பாடல். அதுல கற்றுக்கொள்ள வேண்டியதான ஒரே ஒரு காரியம் அதுதான். நிலையில்லாத இந்த வாழ்க்கை நிலையான கடவுளுக்காக, நிலையான கடவுளுடைய காரியத்திற்காக எந்த அளவுக்கு நீங்க பிரயாசப்படுறீங்க, எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. தற்காலிகமான வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடியதான விஷயத்திற்கு உண்டான முக்கியத்துவத்தை கூட நிலையான கடவுளுடைய காரியத்திற்கு நாம் இன்னும் கொடுப்பதே இல்லையே, கொடுப்பதே இல்லையே. ஒருவேளை நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை முடியுது, அல்லது நான் லாஸ்ட் பிஎம்ல இருக்கிறேன், கடவுள்கிட்ட போனா நான் என்ன சொல்லுவேன், கடவுள்கிட்ட போனா எதை சொல்லி காட்ட முடியும், அல்லது கடவுளுக்கு முன்பாக நின்று அவர் கேட்க இருக்கக்கூடியதான கேள்விகளுக்கு என்னால் எதை பதிலாக கொடுக்க முடியும் அப்படின்னா எதை நாம சொல்ல போறோம், எதை நாம காட்ட போறோம்? இது அறிவுரையா இல்லை, வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். தயவுசெய்து இனிமேலாவது கடவுளுடைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. வீட்டில் கிளம்பும் போது நேரத்தில் கிளம்புங்க, அலட்சியமா இருக்காதீங்க. பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் நேரத்தில் போய்க்கலாம், அதுக்கு அடுத்த வாரம் நேரத்தில் போய்க்கலாம், வேண்டாம்.
அதே போல வந்து இங்க கொடுக்கக்கூடியதான நேரத்தை மனப்பூர்வமா கொடுங்க. எத்தனை மணிக்கு வந்திருப்பீங்க? ஒன்பதரை, ஒன்பதே முக்கால், பத்து மணி. இப்ப என்ன விட்டா நான் அங்க போகணும், இங்க போகணும், இந்த வேலையை பார்க்கணும், அந்த வேலையை பார்க்கணும், இவங்களோட மீட்டிங் இருக்கு, அவங்களோட மீட்டிங் இருக்கு, ஸோ எல்லாமே சொல்லணும். Okay fine. ஆனா ஒரு ரெண்டு மணி நேரம் கடவுளுடைய சமூகத்துல இருந்து அல்லது இந்த சபை கூடுகையில இருந்து நம்மளால அந்த நேரத்தை கூட நம்மளால டெடிக்கேட்டடா கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம வேற என்னத்தை நாம முக்கியத்துவப்படுத்தி கடவுளுக்காக கொடுத்துட போறோம்? இந்த குறுகியதான வாழ்நாள்ல, இந்த குறுகியதான நேரத்துல எதை நம்ம செஞ்சிட போறோம்? முடிக்கலைன்னா டைமை பார்க்கறது, நேரமாயிட்டா புலம்புறது. ஓகே குட், உங்க விஷயத்துல கரெக்ட். ஆனா என்னுடைய விஷயத்துல நான் சரியா இருக்கணும்ல. நான் சொல்றேன், இதை நான் வந்து வேண்டுகோளை தான் நான் சொல்றேன். நான் ஆலோசனை அறிவுரையெல்லாம் சொல்லல, பார்ப்பதை. ஸோ எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ, எதற்கு முழு மனதோடு நாம் ஈடுபட்டு அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டுமோ, அந்த காரியம் என்பது நம்முடைய வாழ்க்கையில கடவுள் தாங்க. அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாமே, அதன் பிறகுதான் மீதி எல்லாமே. அப்ப கடவுளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன், என் வாழ்க்கையை நான் அவருக்கு அர்ப்பணிச்சிட்டேன், என் வாழ்க்கையில அவர் தாங்க முதல்ல நம்மெல்லாம் நிறைய பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படி பேசுறவங்க நீங்க யோசித்து பாருங்க, எதற்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஒருவேளை நான் புதன்கிழமை நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னா வியாழன் வெள்ளிக்குள்ள என்னால செய்ய முடியுமான்றதையும் நீங்க யோசிச்சுக்கோங்க. வியாழக்கிழமை நின்றுட்டு இருக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்குள்ள சனிக்கிழமைக்குள்ள என்னால செய்ய முடியுமான்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா so many responsibility on my head, on my shoulder. என் குடும்பத்துக்கு நான் பண்ணணும், என் பிள்ளைகளுக்கு நான் இதை பண்ணணும், ஐயோ என்னுடைய மக்களுக்கு இதை நான் பண்ணணும், இதையெல்லாம் விட்டுட்டு கடவுள் கடவுள் வந்தா என்னால செய்ய முடியுமா அப்படின்னா, நிலையான கடவுள் ஒருவர், தலைமுறை தலைமுறையாய் நிற்கக்கூடியவர், அவருடைய காரியத்திற்கு நாம் எந்த அளவுக்கு கவனம் கொடுக்கிறோம்? ஒருவேளை நம்ம சேர்த்து வைக்கிறதான பொண்ணு பொருள் அழிந்து போகலாம். நாம கொடுக்கக்கூடியதான எந்த ஒரு நல்ல காரியங்களும் அவனுடைய வாழ்க்கையை வேறு விதமாய் அமைத்து கொள்ள அவனுக்கு மாற்றங்களை உருவாக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஆனா கடவுளை காட்டினீங்க, கடவுளை பற்றி நீங்க படிச்சு கொடுத்தீங்க, நல்ல முறையில வருவான். தயவுசெய்து உங்களுடைய வாழ்க்கையின் நடைமுறைகளில் உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்க என்னைக்காவது வீட்டுல அலட்சியமா கிளம்பிட்டு பிள்ளைய குறை சொல்லாதீங்க. அவங்களால தான் லேட்டு, அவங்க கிளம்பல. ஏன்னா அவங்க உங்களை பார்க்கறாங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஹலோ, பல தலைகள் காணாம போவதை பார்க்கிறேன். ஆனாலும் தலைகளை உயர்த்தும்படியாக ஆண்டவரிடத்துல கெஞ்சுகிறேன். ஏன்னா கடவுளை தேடும் பொழுது, கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கதான பொழுது நிச்சயமாகவே அவர் சொன்னதை செய்வார், அவர் உயர்த்துவார், அவர் மேன்மைப்படுத்துவார், சங்கடங்களை தீர்ப்பார், சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவார். மிக மிக முக்கியமான ஒரு காரியம், இந்த பூமியில பிறந்த நம்முடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குவது கடவுளுடைய காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதுதான். வேற எதுவும் நம்ம வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்காது. ஒருவேளை யோசிங்களேன், வியாழக்கிழமை நிற்கிறவங்க, வெள்ளிக்கிழமை நிற்கிறவங்க, அது சனிக்கிழமை நிற்கிறவங்க யோசிங்களேன், ஒருவேளை இந்த இடத்த விட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா, இந்த இடம்னா ஐ மீன் இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா எதை நாம் விட்டு சொல்லுகிறோம்? எதை நாம் விட்டு சொல்லுகிறோம்? நமக்கு பின்பாக நிலைத்து நிற்கக்கூடியதான கடவுளுடைய காரியத்தை காட்டி அதை நாம் விட்டு சொல்லுகிறோமா? அல்லது நிலையில்லாத ஒரு காரியத்தை காட்டி அதை நாம நாம விட்டுட்டு போறோமா? எதை நாம செய்யறோம்? ஆக தயவு செய்து மோசேயினுடைய ஜெபம் நம்ம வாழ்க்கையினுடைய ஜெபமாய் மாறட்டும். இனி கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதான முக்கியத்துவத்தை கடவுளுடைய காரியங்களுக்கு கொடுங்க. குறிப்பா ஆலயத்துல இருக்கக்கூடியதான நேரம், சபை கூடுகையில் இருக்கக்கூடியதான நேரங்களும் காலங்களும் மிக மிக வேல்யூ. அதை சிதறடிச்சு வீண் பண்ணிடாதீங்க. ஆலோசனையான கடவுளுடைய செய்தி எடுத்துக்கொள்வதும் பயன்படுத்துவதும் அவரவருடைய கரங்களில் இருக்கு. அந்த காரியத்தை கடவுள் தான் உங்களுக்கு போதிக்கணும், கடவுள் தான் அதற்குண்டான காரியத்தை செய்யணும். காட்டுற வரையில் நாம நல்ல முறையில் நாம காட்டி இருக்கிறோம். தயவுசெய்து மனதில் வைப்போம், கண்களை மூடுவோம், நாம ஜெபம் பண்ணலாம்.